நமஸ்காரம். எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, எனக்கு நிறைய துன்பங்கள் இருக்கு, நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டம், எனக்கு வந்து சம்பாதிக்கிறதுக்கு கஷ்டம், எனக்கு வந்து கல்யாணம் ஆகிறது கஷ்டம், குழந்தை பிறக்கிறது கஷ்டம், இது மாதிரி எல்லாருக்கும் ஒரு விதமான கஷ்டங்களை சுவாமி வந்து கொடுப்பாங்க. அது வந்து நம்ம எப்படி கையாளணும், அது வந்து எதனால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான சப்ஜெக்ட் இந்த ஒரு ஷார்ட்ஸ். அதனால அவசியம் எல்லாரும் இந்த ஷார்ட்ஸை பார்க்கணும். இந்த கஷ்டங்களை நிவர்த்தி செய்யறதுக்கு என்ன வழி சார் அப்படின்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க. எல்லார்கிட்டயும் நான் வழக்கமா சொல்றதுதான், ஒன்றும் இல்லை, நித்திய பிரகாரம் பண்ணக்கூடிய எல்லா விதமான அனுஷ்டானங்களையும் நம்ம கடைபிடித்தாலே, எந்த ஒரு நிறை இல்லாம அந்த அனுஷ்டானங்களை நம்ம கடைபிடித்தாலே நமக்கு வந்து எல்லா விதமான துன்பங்களும் நிவர்த்தி ஆகி நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வந்து நமக்கு அமையும். இப்போ உதாரணத்துக்கு அனுஷ்டானம் அப்படின்னா நான் வந்து காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், ஸ்நானம் பண்ணிட்டு மடியா இருக்கணும், வெளியே சாப்பிடக்கூடாது, கும்பிட்டியில சமைச்சுதான் சாப்பிடணும், இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒண்ணு, நம்மளுடைய மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத எந்த செயலும் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது உண்மைதான், சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இது எல்லா சயின்டிபிக்காவும் வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணு, ஒருவேளை அப்படி எழுந்திருக்கல அப்படின்னாலும் மேக்சிமம் டைமா ஒரு 7 மணி, அதுக்கு மேல வேண்டாம். 7 மணிக்கு முன்னாடி நம்ம வந்து எழுந்து அனுஷ்டானம், இந்த ஸ்நானம், இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ரெஃப்ரெஷ் ஆகிறத எல்லா விஷயமும் முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்கெல்லாம் வந்து வீட்டுல சுவாமி கிட்ட, பொதுவா எல்லாருமே சொல்லுவாங்க 6 மணிக்கெல்லாம் விளக்கு ஏத்திரணும், 4 மணிக்கெல்லாம் விளக்கு ஏத்திரணும்னு. நான் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க 6 மணிக்கு ஏத்தினாலும் சந்தோஷம், 4 மணிக்கு ஏத்தினாலும் சந்தோஷம். நான் வந்து முடியாதவங்களுக்கு, ஆல்ரெடி சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களுக்காக நான் இந்த பதிவு சொல்றேன். எழுந்த உடனே குளிச்சுட்டு சுவாமி கிட்ட ஒரு விளக்கு ஏத்திட்டு அதுக்கப்புறமா கண்ட டைம்ல சாப்பிடாம கரெக்டான டைம்ல சாப்பிடுறது. இப்போ உதாரணத்துக்கு டிஃபன் அப்படின்னா காலையில 8ல இருந்து 9 மணிக்குள்ள சாப்பிடணும். லஞ்ச் அப்படின்னா மத்தியானம் 12ல இருந்து 1 மணிக்குள்ள சாப்பிடணும். அதே மாதிரி டின்னர் அப்படின்னா ஈவினிங் 7ல இருந்து 8 மணிக்குள்ள சாப்பிடணும். இதுதான் உச்சிதமும் கூட, உடம்புக்கும் அதுதான் நல்லதும் கூட. அதே மாதிரி 10 மணிக்கெல்லாம் தூங்க ஆரம்பிச்சிடணும், 5 மணிக்கெல்லாம் எழுந்துடணும். மினிமம் ஒரு 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூக்கம் இருக்கு அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை எந்த ஒரு நோய் நொடி இல்லாம கரெக்டா கொண்டு போக முடியும் அப்படிங்கறது ஒண்ணு. ஸோ நோய் இருக்கு கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ரொட்டீன்ல நம்ம கரெக்டா கொண்டு போகும்போது நோயிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம். கரெக்டான டைம்ல சாப்பிட்றதுனால, கரெக்டான டைம்ல நம்ம வந்து பூஜை பண்றதுனால எந்த விதமான ஃபைனான்ஸ் ப்ராப்ளமும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி நம்மளுடைய ரெகுலர் ரொட்டீனை நம்ம கரெக்டா பண்ணாலே நம்ம சந்தோஷமா சௌக்கியமா இருக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால எதுவுமே அன்டைம்ல பண்ணாம கரெக்டான டைம்ல பண்ணணும் அப்படின்னு அடியே நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.